வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அடேங்கப்பா பதினோரு பேர். இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா யூஜி கேபிள் ஒர்க்கு தான். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க மின்னாம்பள்ளி. நண்பர் ஒருத்தர் கால் பண்ணி இந்த மாதிரி யூஜி கேபிள்லாம் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி ஆகணும், கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருக்குது, வந்து ஒர்க் பண்ணி கொடுறான்னு சொல்லியிருந்தாரு. சரிட்டு யூஜி கேபிள் ஒர்க்கு தானே ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு யூஜி கேபிள் ஒர்க்காக நான் போயிருந்தேன். சரி ரெண்டு கேபிள் மூணு கேபிள் அப்படி தான் நினச்சிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலான்னு போயிருந்தா இவர் வாங்கியிருக்கிறது மொத்தம் பதினோரு கேபிள் வாங்கியிருக்காருங்க. பதினோரு கேபிளுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்விஸ்ட் எடுக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் டைம் ஓடிடுச்சு. இன்றைக்கி ஒர்க்கு இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு தேவையான அளவுக்கு இப்போ என்ன அர்ஜென்ட்டாக இருக்கோ அந்த ஒர்க்கை மட்டும் நீ கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி வந்திருந்தோம். ஃபேவர் பிளாக் வந்து ஃப்ளோரிங்கில் வந்து அர்ஜென்ட்டாக ஓட்டுறதுனால என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு இந்த ஏசி கேபிள்லாம் முதல்ல ரன் பண்ணுங்க, அந்த இடம் மட்டும் க்ளியர் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் பொறுமையாக கூட ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, ஏசிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஹாலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டன்னு, இருபத்தி மூணு டன்னில் மொத்தம் மூணு ஏசி, பதினாறு டன்னில் ஒரு ஏசி. இந்த கேபிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி கொண்டு வந்து எடுத்துட்டு தான் போட்டோம். ஏன்னா வெயிட் இவ்வளோ வெயிட் நம்ம தூக்க முடியாது. சின்ன சின்ன கேபிளாக நாங்கள் கையில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மீதி ஃபிஃப்டி செவன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் அதை மட்டும் என்ன பண்ணுவோம் ஜேசிபி வச்சு எடுத்துக்கிட்டோம். சரி முதல்ல இந்த கேபிளை ஃபஸ்ட்டு ட்விஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு டேர் எடுத்து தனியாக ஒரு ஒவ்வொரு ரோலாக ரோல் பண்ணுறதுக்கு டோட்டலாகவே எல்லாம் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அது வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது மீட்டர், நூற்றி இருபது மீட்டர், இரநூறு மீட்டர் அந்த மாதிரி தான் இருக்குது. இது முதல்ல ட்விஸ்ட் எடுத்தாவே அடுத்த ஒர்க்கு மீதி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு எல்லா ஒர்க்குமே நிறுத்திட்டு இந்த ட்விஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சோம். ஃபஸ்ட்டு ஹாலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஏசி, இருபத்தி மூணு டன்னில் மூணு ஏசியும், ஸ்டேஜில் வந்து பதினாறு டன்னில் ஒரு ஏசி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த ஏசி கேபிள் மட்டும் கொஞ்சம் ரன் பண்ணி கொடுத்துருங்க, நாங்கள் ஃபேவர் பிளாக் போட ஸ்டார்ட் பண்ணிடுறோம், அப்புறம் மீதி ஒர்க்கு கேபிள் அப்புறம் கண்டினியூ பண்ணிக்கின்னு சொன்னாங்க. இந்த ஏசி ஒர்க்கு முதல்ல ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ஸ்கொயரில் ஒரு மூணு கேபிளும் ட்விஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்ல ஒரு கேபிள் ட்விஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சோம். இந்த ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டன்னில் மூணு ஏசி வருது, அதுக்காக அந்த ஃபிஃப்டி ஸ்கொயரும் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த மீதி இருக்கிற பதினாறு டன்னுக்கு தேர்ட்டி ஃபைவ் ஸ்கொயரில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கேபிள் எல்லாமே மொத்தமாக ட்விஸ்ட் எடுத்து முடிச்சிட்டோம். எடுத்ததுக்கப்புறமே இந்த ட்ரென்ச்சு கேபிள் ட்ரென்ச்சு கேட்டிருந்தோம். ஆனால் கேபிள் ட்ரென்ச் வந்து போட்டு தரல. ஆரஞ்சு பைப் வச்சு நாங்கள் கேட்டிருந்தோம். ஏன்னா ட்ரென்ச்சு போட்டு தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு, நாளைக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் ஒர்க்குனாலும் அப்படியே பார்க்கலாம். சரி இந்த ஆரஞ்சு பைப் போட்டு உங்களுக்கு தேவையான இடத்துல நாங்கள் சேம்பர் போட்டு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதுக்காக சேம்பர் தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ஆரஞ்சு பைப்லாம் வச்சு ரெடி பண்ண ஆரம்பித்தோம். ரெடி பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபிஃப்டி கேபிள் வந்து ஃபஸ்ட்டு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபிஃப்டி தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி இந்த ஆரஞ்சு பைப்புக்கு மேலே தள்ள ஆரம்பிச்சிருக்கோம். எப்போதுமே கேபிள் ஒர்க்குன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய ஸ்கொயரம் எந்த சைஸில் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா ஃபிஃப்டி செவன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் அப்படி இருக்கும்போது நான் நைன்ட்டி ஃபைவ் முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா பெரிய கேபிள் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம்னா தான் நம்ம உடம்பு வந்து சின்ன சின்ன கேபிள் போகும்போது நம்ம உடம்பு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். இல்லை நம்ம சின்ன சின்ன கேபிளாக முதல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அடுத்தது நைன்ட்டி ஃபைவ் கேபிள் தான் தள்ளணும் அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்பு வந்து ஃபுல்லாக டயர்ட் ஆயிரும், ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா டிலே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மேக்ஸிமம் சின்ன கேபிள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க, பெரிய கேபிள்லேருந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணால் நமக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். சரி ஃபஸ்ட்டு இந்த ஏசிக்கெல்லாம் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா கேபிளுமே இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். பிவிசி பைப் எல்லாமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஆரஞ்சு பைப் தான் கேட்டிருந்தோம். ஏன்னா ஆரஞ்சு பைப் இருந்தால் தான் கொஞ்சம் கேபிள் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா அடுத்தது வந்து எப்பயாவது கேபிள் மறுபடியும் இன்னொரு கேபிள் எக்ஸ்ட்ரா போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பைப்பாக நம்ம போட்டோம்னா அடுத்து கேப் இருக்கும்போது நம்ம அடுத்த கேபிள் நம்ம தள்ள ஆரம்பிச்சிக்கலாம். ரோடு கிராசிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜிஐ பைப்பு தான் பிளான் பண்ணியிருக்கோம். எதுக்காக ஜிஐ பைப் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வண்டி வந்துட்டு போயிட்டு இருக்கு, இப்போ லோடு வண்டி அதிகமாக வருது அப்படின்னா அந்த இடம் பைப்பு வந்து நாளாக நாளாக நசுங்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஜிஐ பைப் போட்டால் நமக்கு இன்னும் சேஃப்டியாகவும் இருக்கும். இந்த ஆரஞ்சு பைப் எல்லாமே சிக்ஸ் கேஜியில் தான் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு இந்த ஏசி வந்து ஏசி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜுக்கு மேலேயே வைக்கிறாங்க. ஸோ அதனால் அதுக்கு வந்து நாங்கள் பிளான் பண்ணி எல்லா கேபிளுமே இதை தள்ள ஆரம்பிச்சிட்டோம். ஏசி ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ், கிச்சனு, டைனிங்கு, கெஸ்ட் பிளாக்னு சொல்லி எல்லா கேபிளுமே அடுத்தடுத்து ட்விஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சோம். இந்த ட்விஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா கேபிளோடைய லென்த் அதிகமாக இருக்குது. அதனால் மண்டபத்திலே போட்டிருந்தோம்னா அடிக்கடி ஜேசிபி கிராசிங்கில் அதிகமாக வந்துகிட்டே இருக்கிறனால கேபிள் டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டு வெளியே எடுத்து அவுட்டர் ஃப்ளாட் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அந்த ஃப்ளாட்டில் வந்து எல்லா கேபிளுமே ட்விஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி ட்ரென்ச்சுக்கு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பைப் தான் பிளான் பண்ணியிருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துலையும் ஜாயின் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேம்பர் கேட்டிருக்கோம். ஏன்னா சேம்பர் இருந்தால் தான் அடுத்த கேபிள் என்னைக்காவது இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு கேபிள் இழுக்கணும் அப்படின்னா அந்த சேம்பர் வழியாக இழுத்து அப்படியே அடுத்த கேபிள் ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஆரஞ்சு பைப் தான், சிக்ஸ் கேஜி பைப் தான் போட்டிருக்கிறோம். மேரேஜ் ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ்டீன் கேபிள் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா ரெண்டு டிபி தனியாக தனியாக வச்சிருக்காங்க. அதனால் சிக்ஸ்டீன் கேபிள் ரெண்டு அது பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்த ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் பிளான் பண்ணியிருக்கோம். டைனிங்கில் வந்து ஃபிஃப்டி ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் போட்டிருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் வந்து லைட்டிங் ஒர்க்காக வச்சுட்டு ஃபிஃப்டி வந்து ஏசி ஒர்க்காக வைக்கிறோம். டைனிங்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினோரு டன்னில் மொத்தம் மூணு ஏசி வருது. அதனால் டைனிங் வந்து ஒரு ஃபிஃப்டி ஸ்கொயர் ரூம் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த கெஸ்ட் பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூம்ஸ் இருக்குது. மொத்தமே பதினாறு ரூம்ஸுமே பதினாறு ஏசி போடுறாங்க. ரெண்டு டிபியாக தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்கொயர் ரூம் தான் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். என்னப்பா எல்லா இடத்துலையுமே ஏசி ஏசின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க, மொத்தம் எத்தனை கிலோ தான் வாங்கலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தமே நாங்கள் பிளான் பண்ணது வந்து நாற்பத்தி ஒம்பது கிலோ ஓட்டுக்குள்ள தான் பிளானே பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா வந்து அதுக்கு மேலே போனால் எல்டிசிட்டியாக மாறும். அது வரைக்கும் அதுக்குள்ளே வாங்கினா எல்டி தான். இந்த ஜென்ரேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாமே ஜென்ரேட்டரில் மட்டும் தான் ரன் ஆக போகுது. ஏன்னா அதுக்கப்புறம் இபியில் வந்து ரன் ஆகாது. இபி லோடில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எல்லாமே லைட்டிங் ஒர்க்கு மட்டும்தான். லைட்டிங் இந்த போர் மோட்டர் அந்த மாதிரி வரது தான் இபி லோடில் மேக்ஸிமம். அப்புறம் கிச்சனில் இருக்கிற லோடு மட்டும் தான் கிரைண்டர் மிக்ஸி அந்த மாதிரி யூஸ் பண்ணுற இடம் தான். அதுக்காக தான் மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது கிலோ வாட்டுக்குள்ளேயே நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ஆரஞ்சு பைப் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லென்த்துக்கு கேப் விட்டு கேப் விட்டு தான் வச்சிருக்கோம். எதுக்காக அந்த கேப் விட்டு வச்சிருக்கோம்னா பேஸ்ட் போட்டு ஏற்றணும். ஏன்னா இப்போ வந்து லென்த்தாக இருந்து தள்ளும்போது நாற்பது அடிக்கு ஒட்டுக்கா ஒரே அடி தள்ள முடியாது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபது அடி இருபது அடி கேப் வச்சு கம்பல்சரி எல்லா பைப்புக்குமே பேஸ்ட் போட்டு தான் ஓட்டுறோம். ஏன் பேஸ்ட் போட்டு ஓட்டுறீங்க, அது மண்ணுக்குள்ளே தான் இருக்க போகுது, அதுக்கு ஏன் பேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா நாளடைவில் அந்த மண் மூடினதுக்கப்புறமே நாளடைவில் அதிகமாக மழை ஒரு நாள் பெய்யும். பெய்யும் பெய்கிற அன்றைக்கி என்ன ஆகும்னா சின்ன கேப் வழியாக உள்ள தண்ணி உள்ளே ஃபில் ஆகும். ஏப்பா தண்ணி ஃபில் ஆனால் எங்கள் சேம்பரில் தான் போய் நிற்க போகுது அப்படின்னு நினைப்பீங்க. அந்த சேம்பரில் போய் நின்னாவே போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கேபிள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற ஆரம்பிக்கும். ஊறும்போது நம்ம என்றைக்காவது ஒரு நாள் ஓப்பன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்கிற ஸ்மெல்லு தான் நமக்கு அதிகமாக இருக்கும். ஒர்க்கு அது நம்ம செய்யறதுக்கே இன்ட்ரெஸ்ட் வராது. நம்ம செய்கிற ஒர்க்கு எப்போவுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டா அடுத்த டைம் நமக்கு கஸ்டமர் கண்டிப்பாக நம்மளை கூப்பிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜிஐ பைப்பு கிராசிங் தான் போட்டிருக்கோம். இந்த கிராசிங் எதுக்குன்னா இந்த வாட்டர் சப்ளை இந்த மாதிரிலாம் நிறைய வண்டி வரும்போது என்ன ஆகும்னா அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் நசுங்க ஆரம்பிக்கும். அதனால் மேக்ஸிமம் ஜிஐ பைப்பு வாங்கி கப்ளிங் வாங்கி ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஃபிட் பண்ணிட்டு இந்த ஜிஐ பைப் போடும்போது அந்த பிசுறு இல்லாமல் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த இடம் கேபிள் கொஞ்சம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இன்றைக்கி ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் better marks light. Thank you friends.